ஒரு ரசிகர் வந்து உன்னோட அந்த இரநூறுவா மிகப்பெரிய விஷயமா தெரியுதுல்ல உனக்கு அந்த நேரம் மூணு மணி நேரம் தேர்ட்டில் உட்காரு அந்த காலம் மதிப்புள்ளதாக இருக்குல்ல ஒரு படம் வெளியே சரியில்லைன்னா வெளியே வந்துட்டு என் பணம் போச்சே என் டைம் போச்சு அஜய் கொண்டு விட்டாங்களே கொடுமைப்படுத்துகிறாங்களே போது நான் கேட்குறேன் நீ ஏன் முதல்ல அந்த படத்துக்கு போனேன் நீ உனக்கு இரநூறுவா பெருசு அந்த டைம் பெருசு அப்படம் சரியில்லைன்னா அப்படியே ஓ இது லைஃபே போன மாதிரி உனக்கு கொடுமைப்படுத்துற மாதிரி துடிக்கிறார் நீங்கள் ஏன் சார் ஃபஸ்ட் நாளில் ஃபஸ்ட்டு ஷோவே நீங்கள் ஏன் போகிறேன் உன் படம் பெருசு நான் என்ன பண்ணணும் அந்த படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு விசாரிச்சுட்டு போகணும்ல விசாரித்துட்டு போகணும்ல ஓ தப்பு ஒருத்தர் பேசினாரு கே ராஜன் சார் நான் கண்ட்ரீஸ் சார் பேச மாட்டேன் பேச மாட்டேன்ட்டு மொத்தம் பேசிட்டு போயிட்டார் அதுக்கப்புறம் நான் என்ன பேசணும் நான் போது அதுக்கடுத்து நம்ம தலைவர் உதயகுமார் சார் அவர் நான் என்ன சரி நம்ம கழிச்சிட வேண்டியதா சிங்காரவாள பொறுத்து அவர் டேஷ் பண்ண படத்தை மொக்க படம் சொன்னாருன்னா எவ்வளவு தைரியம் இருக்கும் நம்மள பார்த்து நம்ம அதை கை தட்டி விசில் அடிச்சு அதை வெட்டி விட மாயிக்கணும் நம்ம நம்ம எவ்வளோ முட்டாளம்பா அவங்க வந்து புத்திசாலியா படத்தை வெற்றி படம் பார்க்க நம்மலாம் முட்டாலாம் நீங்களாம் அந்த படத்தை இப்போ விட்டுருக்கணும் அந்த மாதிரி படத்தை பண்ணி நீங்கள் இப்போ விடுங்க நிறைய பேர் காத்திருக்காங்க இப்போ கருவாடை கொண்டு வருவீங்களே அவன் அவன் வருத்துருவான் அவன் கருவாடை ஆமாம் நல்ல வேலை இதெல்லாம் இருபது வருஷம் முன்னாடி பண்ணிட்டியே நீங்களாம் தப்பிச்சிட்டீங்க பார்ட் டூ இருங்க நீங்கள் வாங்க பார்ட் டூ வாங்க நாங்கள் பார்த்துட்டு வரோம் கலைஞானி கமல்ஹாசனை வச்சுக்கிட்டு இப்போ உலக நாயம்னு சொல்லக்கூடான்ட்டார் அது எப்படி சொல்கிறதுல அப்படி பழகிட்டோம்மா கேக் ஒரு கேக் வச்சுட்டு சிங்காரவளன்னு ஓட்டத்தை அது சும்மா ஓடாது சார் எங்கேயுமே போர் அடிக்கல எல்லாம் ரசித்தோம் குஷ்பு அப்போது குஷ்பு குஸ்பு இட்லாம் வந்து ஃபேமஸான டைம் அதனால் அது ஒரு காரணம் நீங்கள் உங்கள் கதையை விட்டுருங்க எங்களுக்கு குஸ்பு முக்கியம் அப்போ அது பாருங்க சின்ன வயசில் ஜட்டி போட்டு விட்டீங்களா அப்புறம் அப்புறம் ஓடாது அதில் போட்டு குழந்தையில் குழந்த குஸ்புக்கு ஜட்டி பாரு பார்த்த பூரா அந்த குழந்தைய பார்க்கல குஷ்பா பார்த்துட்டான் அப்புறம் மழை வெட்டி அடையாது நாங்கள் மூலியோட பார்த்தோம் வரும்போதும் பார்த்தோம் மூலியோட பார்த்தோம் ஓகே அந்த படத்தின் தயாரிப்பாளர் கார்த்திகேசன் அவருடைய பலம் வந்து தெரிஞ்சு வச்சு நட்பு தான் என்னை விட உறவுகளை விட நட்பு தான் எப்பவுமே முக்கியம் நட்பு தான் எப்படியாக இருந்தாலும் கூட இருப்பாங்க உறவுகளும் அப்படி இல்லை நல்லா இருந்தால் கூட இருப்பாங்க நல்லா இல்லைன்னா குளிந்து அந்த அந்தளவுக்கு உறவு இந்த நான் ஃபுல்லாக அன்றைக்கி நட்பு தான் வந்திருக்கான்னு நினைக்கிறேன் அடுத்த படம் ஆடியலாஞ்சு வந்து நேர் செடிதில் வைங்க அந்தளவுக்கு நட்பு வட்டாரம் கூடணும் ஒரு போராட்டம் ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக சினிமா நேசிக்கிறவங்க தான் வரும் சார் இது வந்து ஒரு வியாரம் ஒரு வியாபாரமாக பார்த்தாலோ இல்லை ஒரு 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 மோகமாக பார்த்தாலும் இத்தனை வருஷம் வந்து ஜெயிக்க முடியாது அதுக்கு அது ஒரு சினிமா நேசிக்கணும் லவ் பண்ணணும் அது இங்கே லோப்பண்ணிருக்கிய லவ் லோப்பினால் கொண்டாது முடிச்சுன்னா கொண்டு வர்றவங்களுக்கு அப்புறம் இந்த கதை இப்போ ஒரு இயக்குனர் வந்து தன்னோட கதையே இயக்குனார்னா ஒன்றும் பிரச்சனையும் இருக்காது அது பெரிய விஷயம் இல்லை ஏன்னா கதை கதையில் அவங்க ஊருக்கு போய் திரைக்கதை பண்ணி வசனம் எழுதி தாங்கதை இயக்கும்பொழுது எந்த பிரச்சனையும் வராது இன்னொருத்தர் கதையை இயக்கும்போது தான் அது பெரிய விஷயம் ஏன்னா சின்ன பயம் இருக்கும் அந்த கதாசிரியை என்ன நினச்சி எந்த உணர்வு பூர்வமாக பண்ணியிருக்காரோ அது நம்ம கெடுத்துடக்கூடாது அது ரொம்ப ஒரு கவனம் இருக்கும் பயம் இருக்கும் இப்போ வரைக்கும் நான் என்ன என் படம் இல்லாமல் நான் தான் கதை அதனால் அதில் ஒரு சுதந்திரம் இருக்கும் இன்னொருத்தர் கதையை பண்ணுறேன்னா எனக்கு இப்போவே கையில் ஆட ஆரமிச்சிரும் ஏன்னா அங்கே வந்து அது இன்னொருத்தருடைய சொத்து அது அதை அவங்க ஒரு டேஞ்சரான தான் அப்போ ஒரு கதாசிரியோட கதையை ஒரு இயக்குனர் எடுக்கிறதுக்கு அப்படின்னா ஒரு பிடிச்ச கதையை ஒரு இயக்குனர் எடுக்கிறான்னு வச்சுங்க எவ்வளவு எவ்வளவு தில்லு இருக்கணும் எவ்வளவு தைரியம் இருக்கணும் எவ்வளவு கான்ஃபிடன்ட் இருக்கணும் கான்ஃபிடன்ட் ஆ இது மூலம் தேவையில்லை கான்ஃபிடன்ட் இருக்கணும் மூளைதான் அங்கே இருக்கோ அவர் நினைச்சது இவர் சைடு மாக்கணும் அதே அதனால சரி ஒரு கதாசிரியர் கதை எடுத்து பண்ணும்போது பிரச்சனை இல்லை ஏன்னா புரொடியூசரு அவர் தான் பணம் போட்டிருக்காரு இன்னும் அதை விட பாருங்க ப்ரொடியூசர் கதையை கொடுத்துட்டு பணத்தை போட்டு இருந்தால் பரவாயில்ல கோயம்புத்தூர் இருந்தால் பரவாயில்ல கூடவே இருக்கார் அப்போ ஒரு சீன் எடுக்கும்போதும் புடிசர் பார்த்துருப்பாரு இந்த ஆள் கரெக்டாக எடுக்கணுமா அன்ட்டு அது உண்மையிலேயே இது புது அனுபவம் தான் இருக்குது நம்ம மணிமூர்த்திக்கு அதனால் இங்கேயே நீங்கள் ஆகிட்டீங்க ஏன்னா இருக்கிறதே சந்தோஷமாக உட்காந்துருக்கு யாருன்னா தான் நல்லா சிரிச்ச முகமாக ஒரு மினி மினிச்சக்கரத்து மதி வினி சக்கரவர்த்தி மாதிரி ஆமாம் ட்ரைட்டில் பார்க்கும்போது அப்படி டக்குனு வினிச்சக்கரத்து வினி சக்கரவர்த்தி எங்களுக்கு இருந்துச்சு ப்ரொடியூசரு டைரக்டர் எல்லாருமே ஹீரோ எல்லாமே ஹீரோயின் எல்லோருமே ஹாப்பியாக இருக்காங்க இதுன்னு தெரிஞ்சு வச்சு படம் நல்லா வந்திருக்குன்ட்டு நீங்க தான் ஓகே அவர் கதை இவர் இது ஒரு திரைக்கதை இங்க ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடந்துச்சு புடிச்சர் பேசும்போதும் சரி இயக்குனர் பேசும்போதும் சரி கதாநாயகன் பேசும்போதும் சரி கதாநாயகி அனுசுயா நான் கட்ட பேர் வச்சுட்டேன் காமி வச்சிருக்கேன் நீங்க தான் மறந்துட்டியே யஜமான் என்ன யஜமான் ஆஹ் இல்லை இல்லை நீ கேட்டதுனால இங்கே வச்சுட்டு ஆக நம்ம மறந்துட கூடாது அதுக்கப்புறம் நானே மூஞ்சிய பார்த்தேன் நீங்கள் அலாறு சொன்னதுக்கப்புறம் நான் பார்த்தேன் ஏற்கனவே நீங்க ரசிச்சிட்டே நான் பார்க்கவே இல்லை என்னடா சின்ன கவுண்ட்ரு பார்த்து ரசிச்சிருக்காரு அப்போ நல்ல ஹீரோனத்தை இருக்கும் என்ன சுகன்யாடியே பம்பரை விட்டு வருவார் ஆனால் அந்த ரசன் அவர் அவர் கரெக்டாக இருக்கும் அப்புறம் நானும் பார்த்தேன் கலையாத்தான் இருக்கீங்க அனுசூயா அவர் சொன்ன மாதிரி பெரிய ஹீரோயின் ஆகிருவீங்க ஓகே ஓகே கண்டு மாறி போச்சுங்க ஏன்னா எல்லாம் பேசும்போது ஒரு விஷயம் நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் படத்தை நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் நீங்கள் பார்த்துட்டு வெட்டியிடையே வைக்கங்க நாங்கள் இந்த மாதிரி அவர் கதையை நான் முடிஞ்ச நான் பண்ணியிருக்கேன் எல்லா பொறுப்பையும் மக்கள் விட்டாங்க ரசிகர்க் விட்டாங்க நாங்கள் அப்படி பண்ணியிருக்கேன் இப்படி பண்ணியிருக்கேன் இது மாதிரி படம் வந்ததில்லை அப்படின்னு கொஞ்சம் பில்டப் பண்ணியிருந்தேன்னா கொஞ்சம் டேஞ்சர் ஆகி போகலாம் அது இல்லை அதனால் தன்னடக்கம் தான் மனிதனுக்கு மிகப்பெரிய வெற்றி அந்த தன்னடக்கம் வந்து குடிச்சுட்டு இருந்துச்சு இயக்குண்டுகிட்டே இருந்துச்சு நம்ம அசோக் ஹீரோட்டு இருந்துச்சு இன்னொரு விஷயம் நம்ம ட்ரெயிலர் பாடல் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு சாங்கு அந்த திருவிழா அட்மாஸ்பியர் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு உண்மையில் ஒரு திருவிழாவில் போன ஒரு எஃபெக்ட் இருந்துச்சு அது ஒரு இந்து கோயில் பேக்டாப் அதுக்கடுத்து எல்லாம் மொல்ல அள்ளான்ட்டு ஒரு பாடல் ஐயா பண்ணார் இருக்கார் நல்லா பண்ண அது அதுக்குள்ள பேக்டாப் பள்ளிவாசல் ஒரு இஸ்லாமிய பேக்டாப் அதுக்கப்புறம் டியோட் சாங் அங்கே பார்த்தா சர்ச்சு தெரிஞ்சு சிலுவை தெரிஞ்சு அப்போ ஒரு மூணு பாடலையுமே எங்களுக்கு எம்மதமும் சம்மதம்ட்டார் டைரக்டர் இந்துக்களை கட்டார் இஸ்லாமியில் கட்டார் கிறிஸ்தவத்தையும் கட்டார் என்ன சொன்னால் சினிமாவில் தான் சார் நம்ம எம்மதம் சம்மதங்குறோம் எல்லா ஜாதியும் ஒன்றுங்கிறோம் சினிமா சொல்லிக்கிருக்கோம் ஏன்னா சினிமா இன்றைக்கி சினிமாக்காரருந்தான் அந்த அதில் பொறுப்பாக இருக்கான் வெளியே போயிட்டா மதந்தான் இன்னைக்கு புலப்படுத்துற இடமா போச்சு அரசியல் பண்ணுற இடமா போச்சு ஜாதி தான் இன்றைக்கி அரசியல் பண்ணுற இடமா போச்சு அந்த வகையில் நாங்களாம் சினிமாக்காரங்கிறதுல ரொம்ப ரொம்ப பெருமை கதாநாயகன் அசோக் குமார் அவரை பற்றி ஒரு புக்கே போடுற அளவுக்கு நம்ம சின்ன கொண்டு பேசிட்டாரு இல்லை அதுனால் அது தன்னம்பிக்கை தான் அப்போ முயற்சி தோல்வி இல்லை மனுஷனுக்கு சார் தோல்வி இல்லை முயற்சி முயற்சி வெற்றி நோக்கி பயணிக்கிறோம் அவ்வளோதான் அந்த பயணம் வெற்றி நோய்க்கு பயணிக்கிறோம் அதில் சில சருக்கள் இருக்கும்போது அமையும் தோல்வி சொல்கிறோம் தோல்விங்கிறது இல்லை சார் நல்ல வார்த்தை சொன்னீங்க சினிமாவில் இருக்கிற வரைக்கும் வெற்றி தான் சார் அவங்களுக்கு படம் பண்ணுறோம் பண்ணலை ஏன்னா இப்போ திருப்பி உச்சத்துக்கு போகிறோம் போகலை அதெல்லாம் இல்லை இன்னைக்கு சினிமா ரசிகர்கள் நம்ம ரசிக்கிறாங்களா நம்மளை மதிக்கிறாங்களா சினிமாக்காரன் மக்கள் ஒரு சினிமாக்காரனை ரசித்தாலே அவங்க அவங்க வெற்றி தான் அந்த அந்த மதிப்பை நம்ம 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 ஏற்படுத்திக்கணும் அவ்வளோதான் மதிப்பு இருக்குது கேட்டாங்களே இப்போ சொல்கிறாங்களே ஏன் சார் என்ன படம் பண்ணல ஏன் சார் என்ன படம் உங்களை மதிக்கிறாங்க உங்களை எதிர்பார்க்குறாங்க அதுதான் வெற்றி இவெல்லாம் படம் பண்ண வந்துட்டானா முடிஞ்சு படம் பண்ண புரியா திரும்பும்மா அப்படின்னா அதுவும் அந்த பிறகு வாங்கிடக்கூடாது என்ன அங்கே தான் ஒரு இதாயிரும் அது வரைக்கும் எல்லாம் வெற்றி தான் அசோக் குமார் பொறுத்த வரைக்கும் சினிமாவில் ஒரு கஜினி முகமது வரும் ஏன் கஜினி முக முகமதுன்னா அவருக்கு தோல்வி இல்லை முயற்சி தான் முயற்சி முயற்சி முடிச்சு கடைசி வெற்றி அப்போ நீங்கள் நாங்கள் வந்து சொல்லும்போது என்னடாது நம்மளை சொல்கிறாங்க சொல்கிறாங்களே அப்படின்னா இது வந்து நான் உங்களை வந்து வெற்றிக்காக வாழ்த்துறோம் உங் உங்களது தூக்கி வைக்கிறோம் ஏன்னா இது மனசார பாராட்டுறது ஏன்னா இது வந்து உங்கள் உழைப்புக்கு கிடைத்த வெற்றி ஏன்னா அவளுக்கு ஒரு இயக்குனர் உங்க மேலே அந்த நீங்க வெற்றி எடுக்கணும் ஆதங்கத்தில் அந்த அந்த இதுல தான் விளனர் பேசினார் உங்களை பற்றி இதுதான் சார் வெற்றி இவளோ ஒரு இயக்குனர் உங்களை உங்களை பற்றி பேசும்போது வேறு என்ன இருக்கு என்ன கூட பேசல அவர் ஆப்போசிட்டா என்னரு கொஞ்சம் கொஞ்சம் போறதுக்குள்ளே அரசு பண்ணிட்டாங்க என்னரு நாங்க அண்ணன் தி பாசம் இருக்கும் அப்போ அடிச்சுக்குவோம் குடிப்போம் உங்களை தூக்கி வச்சிட்டேன் சார் என்னென்னா இப்போ ஒரு விஷயம் இப்போ அசோக் மரணம் இல்லை சில ஹீரோக்குள்ள நான் உங்களுக்கு நினப்போம் சார் தொடர்ந்து படம் பண்ணிட்டு சின்ன சின்ன படமாக பண்ணிக்கிட்டு இருப்பாங்க சார் இந்த பையன் ஜெயிக்கணுமே இந்த பையன் ஜெயிக்கணுமே அப்படின்ட்டு எங்களுக்குள்ள ஆசை இருக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும் அப்போ அந்த ஹீரோ சின்ன ஹீரோவாக இருப்பார் இருபத்தி நிமிஷம் சம்பளம் வாங்கியிருப்பார் அப்போ அந்த ஹீரோ ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு நாங்களும் நினைப்போம் சின்ன குன்றுனே வாங்கி போச்சு உதயகுமார் சார் நினைப்பார் அரவிந்தராஜ் சார் நினைப்பார் நிறைய இயக்குன்னு நினைப்போம் அப்போ அந்த ஹீரோட படம் ஒரு படம் பெரியாயிரும் சந்தோஷமா இருக்கும் சே சின்ன ஹீரோ படம் ஜெயிச்சிருச்சியா என்ன நினைக்கிறோம் ஒரு சின்ன ஹீரோ படம் ஜெயிச்சிருச்சியா அப்படின்ட்டு எல்லா சந்தோஷம் இண்டஸ்ட்ரி சந்தோஷப்படுவோம் எல்லா இயக்கமும் சந்தோஷப்படுவாங்க பிடிச்ச சந்தோஷப்படுவாங்க அது ஜெயிச்சதுக்கு அப்புறம் இருபத்தி லட்சம் வாங்கின அந்த ஹீரோட்ட திருப்பி போனா மூணு கோடி ஏ ஒரு படம் ஜெயிச்சிச்சு எல்லாம் சந்தோஷப்படும் இல்லையா ஏன் இப்போ சந்தோஷப்படுறோம் ஒரு இருபது லட்சம் வாங்கின ஒரு ஹீரோ படம் ஜெயிச்சா அடுத்த ஒரு ஐம்பது லட்சம் வாங்கல ஒரு ஒரு கோடி வாங்கல அப்போ ஒரு சின்ன இப்போ பிடிச்சிடலாம் படம் பண்ணலாம்னு நினச்சி நாங்கள் ஆசைப்படுவோம் நீ டக்குன்னு மூணு கோடி கேட்கும்போது அப்போ என்ன மக்கள் எல்லாம் பிடிச்சு நினைக்கிறாங்க எல்லாம் பிடிச்சிரு ஏண்டா இப்படி ஜெயிச்சுன்னு நினைக்கலாம் அது சாபம் ஆயிரும் நான் சொல்கிறேன் அது அந்த ஏண்டாவது ஜெயிச்சு சாபம் ஆயிரும் அதனால் ஹீரோக்கள் வந்து இருபது லட்சம் நீங்கள் ஒரு சம்பளம் வாங்குறதுதான் ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சா ஐம்பது வாங்கலாம் அந்த படம் ஹிட் ஆயிடுச்சா அப்படி ஒரு ஒரு ரூபா வாங்கலாம் நீங்கள் ரெண்டு மடங்காக ஏற்றுனா பரவாயில்ல ஏன்னா வெற்றிங்கிறது அதுதானே அதே சம்பளம் வாங்குறதுக்கு வெற்றி அடைகிறோம் வெற்றிங்கிறது ரெண்டு மடங்கு வாங்கலாம் ஆக்கலாம் பத்து மடங்கு ஆக்கும்போது தப்பாக போயிடுது அப்போ அடுத்து ஒரு உடம் போச்சுன்னா அத்தனை பூசி விட்டு ஓடிடுவாங்க எங்கள் திருப்பி சுப்பிட்டு சும்மா இருக்கணும் அதனால் நாங்களாம் இன்ட்ரெஸ்டர் இயக்குனராக இருக்கட்டும் தயாரிப்பாளர்களாக இருக்கட்டும் நாங்களாம் ஆசைப்படுறது சின்ன அசோக் நீங்கள் ஜெயிக்கணும் சத்தியமாக போகிறோம் நாங்கள் சத்தியம் மாச இன்றைக்கி என்ன சம்பளம் உங்களுக்கு தெரியாது எனக்கு ஆனால் ஒரு விட ஹிட் நாங்கள் இதே பணம் பெரிய ஹிட்டாகிடுச்சுன்னா நீங்கள் சம்பளத்தை படிப்படியாக ஏற்றுங்க அதே மாதிரி ஒரு படிப்பணியாக இருக்கும் டாக்குன்னு இரு ஒரு டுவெண்ட்டி பிராய்ஸ் வாங்கும்போது அடுத்து நீங்கள் மூணு கோடி கோடி கேட்கும்போது திருப்பி எப்படி சின்ன பிடிச்சி வருவான் அதுதான் ஆனால் நீங்கள் ஜெயிக்கணும் படிப்படியாக அவங்க சம்பளம் உயரணும் நீங்களும் நூறு கோடி சம்பளம் அளவுக்கு படிப்படியாக உயரணும் மற்றபடி படம் லாரா இன்னொரு டாப்பிக்கு வேணாம் என்ன அது மாதிரி எல்லாம் சொல்லி பேசியாச்சு ஒன்றே ஒரு சில ரசிகர்களுக்கு சொல்லிக்கிறேன் ஒரு படம் சின்ன படமோ பெரிய படமோ பெரிய ஸ்டார் படமோ உல்சா ஆகட்டும் இப்போ பெரிய நடிகர்களோட படங்கள் வரும்போது அவர் ரசிகர் இருப்பாங்க அவங்க ரசிகர் வந்து ஃபஸ்ட் நாளே ஃபஸ்ட்டு ஷோ பார்க்கணும் ஆர்வத்தில் போவாங்க முதல் நாள் பார்த்தா தான் அவங்களுக்கு அந்த ஒரு பார்த்து திருப்தி இருக்கும் அது அது ஒரு அது ஒரு மோகம் சொல்லலாம் அது ஒரு இது சொல்லலாம் அந்த நடிகரோட ரசிகள் படம் பார்த்து வெளியே வரும்போது அந்த படம் ரொம்ப சுமாராக இருந்தாலும் சரி சரியில்லாம் சரி வெளியே வரும்போது கேட்டால் என்ன சொல்லுவாங்க வேறு லெவல் சூப்பர் அப்படின்னு வருவாங்க ஏன்னா அந்த நடிகரோட ரசிகனவன் அவன் வெளியே வரும்போது சான்ஸே இல்லை வேறு லெவல்னு தவிர நேற்று ஒன்று பார்த்துருக்கோம் அப்போ படம் சரியில்லைனா கூட பஸ் நாள் பார்த்ததுக்காக அவன் கொடுத்த காசை போச்சுன்னு நினைக்க மாட்டாப்புல வந்துடுவான் அவன் பார்க்கணும் பிரச்சனை இல்லை ஆனால் ஒரு ரசிகர் வந்து உன்னோட அந்த இரநூறுவா மிகப்பெரிய விஷயமா தெரியுதுல்ல அவனுக்கு அந்த நேரம் மூணு மணி நேரம் தேர்ட்டில் உட்கார அந்த காலம் மதிப்புள்ளதாக இருக்குல்ல ஒரு படம் வெளியே சரியில்லை நான் வெளியே வந்துட்டு ஏன் பணம் போச்சு என் டைம் போச்சு கொண்டு விட்டாங்களே கொடுமைப்படுத்துகிறாங்களே போது நான் கேட்குறேன் நீ ஏன் முதல்ல அந்த படத்துக்கு போனேன் நீ உனக்கு இரநூறுவா பெருசு அந்த டைம் பெருசு அப்படம் சரியில்லைன்னா அப்படியே லைஃபே போன மாதிரி உன்னை கொடுமைப்படுத்துற மாதிரி துடிக்கிறார் நீங்கள் ஏன் சார் ஏன் போற உன் படம் பெருசு நான் என்ன பண்ணும் அந்த படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு விசாரிச்சுட்டு போகணும்ல விசாரிச்சு போகணும்ல தப்பு இன்னைக்கு எத்தனை நீங்க வந்து எல்லா யூடியூப் சேனல் நிறையா இருக்கு புட்ட மாதிரி எல்லா இதையும் நீங்கள் நம்பிடக்கூடாது சேனல் நம்மளுக்கு தெரியும் எது தரமான சேனல் எது தரமாக விமர்சனம் பண்ணுது ஏன்னா சினிமாவும் அரசியலும் விமர்சனத்துக்கு உட்பட்டது நாங்க என்ன அரசு சினிமாவில் போது உங்களை தூக்கி கைது பண்ணி கைதுள்ள வைக்க முடியாது அரசியல் பண்ணி விடுவாங்க நாங்கள் பண்ண முடியாது அதனால இது நீங்க வந்து படம் பார்க்கும்போது தெரிஞ்சுட்டு போங்க தயு இல்ல பசங்க சும்மா வந்து படம் சரியில்லை சரி ஒரு நாலு சொல்லிட்டு வந்துடுங்க இங்கே பாதிக்குது நீங்க வந்து ரொம்ப போட்டு பார்க்கும்போது அது வந்து எனக்கு சில படங்களாம் நானும் ஒரு படம் பார்த்தேன் எனக்கு பிடிக்காம இருக்கும் வெளியே படம் சூப்பர் ஓடி இருக்கும் சில படம்லாம் படம் இதாண்டா அப்படின்னு நான் நினச்சிருக்கேன் படம் அது அவுட் ஆயிருக்கு ஏரசனிக்கு இருக்காது ஏரசனிக்கு ஒரு படம் பிடிக்கலைன்னா மற்றவங்க ரசனைக்கு பிடிக்கும் நம்ம வந்து தயசு இந்த மாதிரி படம் போச்சு டைம் போச்சு இப்படி பதறவங்க பச போகாதீங்க படத்தை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நல்லா இருக்கும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு போங்க நன்றி இந்த படம் லாரா மிகப்பெரிய வெற்றி வெற்றியடையனும் இயக்குனர் தயாரிப்பாளர் நடிகர்கள் அனைவருக்கும் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற அமனும் நன்றி வணக்கம்